Hi friends, welcome to kurinji.com. இனி குழந்தைங்க பரோட்டா கேட்கும்போது பரோட்டாவுக்கு பதிலாக சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவியோடு சர்வ் பண்ணுற மாதிரி சூப்பரான இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கடைங்களில் வாங்கி தரதை விட நம்ம வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக செய்து கொடுக்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, ட்ரை ஈஸ்ட்டு. இதை நீங்கள் எல்லா கடைகள்லையும் கிடைக்குதுங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. இப்போ கொஞ்சம் பெரிய மளிகை கடையில் எல்லா கடையிலையுமே கிடைக்குது. இது கூட அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இது வந்து டேபிள் ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூன் இல்லை, மெஷரிங் டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி, நம்ம கை தொட்டால் சூடு இருக்கணும், ஆனால் ரொம்ப சூடு கொதிக்க கொதிக்க ஊற்றிடாதீங்க, ஈஸ்டெல்லாம் வந்து செத்து போயிடும். அதனால் நான் வெது வெதுப்பான சூட்டில் ஊற்றும் போது தான் அந்த ஈஸ்ட் வந்து அந்த சர்க்கரையோடு சேர்ந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டு நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக பொங்கி வரும் பாருங்கள். இது அப்படியே நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டுடலாம். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கூட இதை ஆக்டிவேட் ஆக விடலாங்க. இப்போ இது நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நான் ஒரு 20 நிமிஷம் விட்டுருந்தேன். இது வந்து நீங்கள் மைதாவிலையும் செய்யலாம் அல்லது கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நம்ம ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது மைதாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி செய்யும்போது கோதுமை மாவு மைதா மாவு சேர்த்து செய்யலாம், அல்லது முழுக்க முழுக்க கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். இதுக்கு நம்ம மெஷரிங் கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு நான் 125 ml அளவு கப்பால் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ அதை வந்து உங்களுக்கு செய்து காமிக்கிறதுனால மைதாவிலே செய்து காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் கொஞ்சம் கோதுமை மாவுலேயும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். நம்ம கடைங்களில் குழந்தைங்களுக்கு பரோட்டா வாங்கி தரதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் அந்த சிக்கன் கிரேவி மட்டன் கிரேவியோடு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவோடு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஈஸ்ட் தண்ணியை இது கூட சேர்த்துக்குங்க. இந்த தண்ணி விட்டு பிணைஞ்சிட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் பிணைஞ்சிக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிணைஞ்சி கொடுத்துக்குங்க. ஈஸ்ட் எப்பயுமே வந்து புது ஈஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஈஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒரு தடவை பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸ்ட் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. உங்களுக்கு உங்கள் இடத்துல வந்து ஈஸ்ட்டு கிடைக்கலனாலும் உங்கள் கடைக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பேக்கரியில் கேட்டால் கூட அந்த ஈஸ்ட் வந்து கொடுப்பாங்க.
இப்போ இந்த மாவு வந்து நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு பிணையிறோமோ அந்த அளவுக்கு அந்த ஈஸ்டோட வாசனை வரவே வராது. நீங்கள் வந்து சரியாக பிணையலைன்னா அந்த ஈஸ்டோட ஸ்மெல் அந்த ரொட்டியில் இருக்கும். அதனால் நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிக்கியாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து நம்ம பிணைய பிணைய இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்டாத ஒரு பதம் வந்துடும். இந்த பதம் வர வரைக்கும் நல்லா பிணைஞ்சு கொடுத்துட்டு இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நான் எடுத்த அளவில் பார்த்திங்கன்னா ஒரு 8 உருண்டை கிட்ட உருட்டி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நான் இங்கே அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளஃபாக ஆகி நல்லா ஃப்ளஃபியாக ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட திரட்டி போடலாம். இதை நல்லா உருண்டைகளை உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி உருட்டுற குழவியால் ரொம்ப மெல்லிசாக வேணாங்க, சப்பாத்தியை விட ஓரளவு கொஞ்சம் திக்காக திரட்டிக்குங்க. அப்படி ஒட்டி குழவியில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் திரட்டிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திரட்டிட்டு இதை சூடான தவாவில் போட்டுக்குங்க. இப்போ ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. இது கொஞ்ச நாளில் நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிடும். இப்படி லைட்டாக நீங்கள் கரண்டியால் அழுத்தி விட்டாலே அங்கங்கே உப்பி வர ஆரம்பிச்சிடும் பாருங்கள். நம்ம ரொம்ப அதிகமான அளவில் ஈஸ்ட்டு சேர்க்கலைங்க. நம்ம ஒரு 250 ml அளவுள்ள கப்பால் மாவு எடுக்கிறோம்னா அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட ஈஸ்ட்டு சேர்க்கலாம். நம்ம இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் ஈஸ்ட்டு சேர்த்துருக்கோம். ரொம்ப அதிகமாகவும் நம்ம ஈஸ்ட்டு சேர்க்காம அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான இந்த டிஃபன் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்ச டிஃபன் ரெசிபியாக இருக்கும். இப்போ இது நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிருக்கு. நல்ல புஸ்ஸுன்னு எலும்பி வரும் இது. இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு திரும்ப அடுத்தது தட்டி போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் கிரேவி எது வச்சாலுமே அது கூட இது ரொம்ப சூப்பராக சூட் ஆகுங்க. குழந்தைங்க பரோட்டா கேட்கும்போது நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இந்த ரெசிபியை பண்ணி கொடுத்துடலாம். எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற உருண்டைகளையும் திரட்டி சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான சுவையான இந்த டிஃபன் ரெசிபி ரெடியாக எடுத்துங்க. நான் இன்றைக்கி இதை சிக்கன் கிரேவியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மட்டன் கிரேவி அல்லது சிக்கன் கிரேவியோடு இந்த கிரேவியை இந்த ரொட்டியை சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.